ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருள செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். சங்கீதம் 91:15. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, சங்கீதம் 91வது சங்கீதம். கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க மோசே இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கலாம் என்று. கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க இது தாவீது எழுதியிருக்கலாம் என்று. எது எப்படி இருந்தாலும் இந்த சங்கீதத்தில் நம்ம தியானிக்கின்ற ஒரு காரியம், இது எல்லாருக்கும் அழகாய் புரிந்த ஒரு சங்கீதமாய், அநேக நேரங்களில் இந்த சங்கீதத்தை நிறைய பேர் தங்களுடைய பயமான ஒரு சூழ்நிலையில் இந்த 91வது சங்கீதத்தை எடுத்து படிப்பது வழக்கம். இதில் இருக்கிற வசனங்கள் எல்லாமே அநேக நேரங்களை நம்ம படித்து தியானித்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன். ரெண்டாவது சொல்றாரு, ஆபத்தில் நான் அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில் ஒருவேளை நம்முடைய இந்த கிறிஸ்துவ இந்த பயணத்தில், கிறிஸ்துவோடு இசைந்து நடக்கிற இந்த பயணத்தில் ஏற்படுகின்ற அநேக போராட்டமான சூழ்நிலைகள், கவலைகள், கண்ணீர், கஷ்டங்கள், வறுமை, வியாதி, பலவீனம், போராட்டம், தனிமை, இருள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் செய்ய வேண்டிய பிரதான காரியம் என்னவென்றால் ஜெபம். இந்த ஜெபத்தை நம்ம எப்பொழுதும் பண்ணுகிறவர்களாய், எப்பொழுதும் அதை நாம் முழுமையாய் நம்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்ம ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு தான் தேவன் விரும்புகிறார். இங்கே வசனம் சொல்லுகிறது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான். நம்ம ஜெபத்தின் மூலமாய் ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடும் பொழுது, நீ நிறைய நேரத்தில் நம்மளுக்கு ஆபத்து வரும்போது, கஷ்டம் வரும்போது, ஒரு சில போராட்டங்கள் வரும்பொழுது நம்ம நிறைய மனிதர்களையும் மனிதருடைய உதவிகளையும் நம்ம நாடுகிறோம், தேடுகிறோம். நிறைய நேரத்தில் நம்ம பார்க்கும்போது ஆண்டவர்கிட்ட நம்ம அவரை நோக்கி தான் நம்ம கேட்குறோமா, இல்லை அவரை ஆதாரமாய் வைத்து நம்முடைய காரியங்கள் எல்லாம் இருக்கா, இல்லை நம்முடைய ஜபங்கள் எல்லாம் இருக்கா என்று நாம் யோசித்து பார்க்கும் பொழுது நிறைய நேரங்களை நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இல்லாமல் மனிதர்களையும் மனிதர்களுடைய பலத்தையும் நம்பி இருக்கிறவர்களாய் இருக்கிறோம். வேதவசனம் அழகாய் தெளிவாய் சொல்லுகிறது, அவன் என்னை நோக்கி கூப்பிடும் பொழுது நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன். நிறைய நேரத்தில் ஊழியத்தில் நாங்கள் போய் ஒரு சில மக்களுக்காக ஜெபிக்கும் பொழுது இந்த வசனத்தை ஞாபகப்படுத்த, ஆண்டவரே நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களே, என்னை நோக்கி கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் என்று நாங்கள் கூப்பிடுவோம். அப்போ ஆண்டவர் சொல்கிறார், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளுவேன். அது மாத்திரம் இல்லாமல் ஆபத்தில் நான் அவன் கூடயே இருப்பேன், அவனை நான் தப்புவிப்பேன், அவனை கனப்படுத்துவேன். அவர் பாருங்க, மறு உத்தரவு அருளுகிறார். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆபத்தில் அவர் உங்களோடு கூட இருக்கிறார், தப்புவிக்கிறார், கனப்படுத்துகிறார். இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆபத்தில் கஷ்டத்தில் உங்களோடு கூட கர்த்தர் இருக்க விரும்புகிறார். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்ம வருகின்ற நாட்களில் நம்முடைய தனிப்பட்ட முறையில் ஜபத்தில் ஆண்டவரை நோக்கி நம்ம பார்ப்போம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, அவன் என்னை நோக்கி கூப்பிட்டான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருள் செய்வேன், அவனை தப்புவிப்பேன், அவனை கனப்படுத்துவேன் என்று ஆண்டவர் அநேக காரியங்களை நீங்கள் சொன்னீங்க ஆண்டவரே. ஆமாம் ஆண்டவரே, ஜெபித்து ஜெபத்தின் மூலமாய் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கும் பொழுது நீர் பெரிய ஆசீர்வாதங்களை நீர் எங்களுக்கு தருகிறீர் என்பதில் சந்தேகமில்லை ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி, உம்முடைய சமூகத்தை நோக்கி, நீரே எங்களுடைய இரட்சகர், நீரே எங்களுடைய கர்த்தர், நீரே உன்னதமானவர், நீரே உயர்ந்தவர், நீரே சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர், நீரே எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்பதை அறிந்து உம்மை நோக்கி கூப்பிட ஆண்டவரே, உம்முடைய பரத்திலிருந்து ஒத்தாசையை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.